வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மின் கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் போன்றவற்றை உயர்த்தி திமுக அரசு மக்கள் மீது பெரும் சுமையை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆய்வு நடத்தினார். உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளில் இதுவரை 2000 தீர்ப்புகள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தெரிவித்துள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையை அடுத்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 69,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் ரோஹித் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். இன்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சொத்து வரி, நிலவரி, பத்திரப்பதிவு வரி போன்றவற்றை உயர்த்தி திமுக அரசு மக்கள் மீது பெரும் சுமையை ஏற்படுத்தியிருப்பதாக குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய பேரிடி. தமிழ்நாட்டில் ஏற்கனவே குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, ஓசூர், கோயம்புத்தூர் போன்ற நகரங்களில் மின்சார கட்டணத்தினால பல தொழில் நிறுவனங்கள் நடத்த முடியாமல் இருக்கிறார்கள். இதனால தொழில் வளம் பாதிக்கப்படும் ஒன்று. ரெண்டாவது, அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள் மேல இந்த அரசாங்கம் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி அவர்களுக்கு ஒரு பெரிய பேரிடியை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல சொத்து வரி உயர்வு, நிலவரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, இப்படி வரிக்கு மேல வரி உயர்த்தி மக்கள் மேல ஒரு பெரிய ஒரு சுமையை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை மிகவும் சீர்கெட்டு விட்டதாகவும் மாநில அரசு செயலிழந்து விட்டதாகவும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறினார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருப்பதா என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் யாருடைய உயிருக்கு கூட இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திமுகவுடைய முதலமைச்சர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா என்ற ஒரு பெரிய ஐயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். நாம் தமிழர் நிர்வாகி ஒருவர் மதுரையில் மாநில அமைச்சர் ஒருவர் குடியிருக்கின்ற அந்த தெருவிலேயே வெட்டி கொலை செய்யப்படுகிறார். தமிழ்நாடு அரசாங்கம் இன்றைக்கு மொத்தமாக செயலற்ற அரசாங்கமாக இருக்கிறது. இதனால தான் ஐபிஎஸ், ஐஏஎஸ் ஆபீசர்னுடைய டிரான்ஸ்ஃபரே பார்த்தா சட்டம் ஒழுங்கு அவங்க வந்து யாருமே அதை பற்றி கவலைப்படல. அதனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபரே நடந்திருக்கிறது தான் எடுத்துக்காட்டு.
முன்னதாக திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் கடந்த மக்களவைத் தேர்தலில் வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய திரு எல் முருகன், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கடந்த மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றது ஒரு சரித்திர நிகழ்வு என்று குறிப்பிட்டார்.
கடந்த 10 ஆண்டுகளாக நாட்டின் வளர்ச்சிக்காகவும் விவசாயிகள் மற்றும் மகளிரின் மேம்பாட்டிற்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் நிறைவேற்றிய திட்டங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் மக்கள் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராகும் வாய்ப்பை அளித்திருப்பதாக தெரிவித்தார். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்ற தமிழகத்தில் ஆளும் திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறிய அவர், இதனை செயல்பாட்டுக்கு கொண்டுவர விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அவிநாசி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் இப்பகுதியில் ஜவுளி பூங்கா, தொழிற்பயிற்சி பூங்கா அமைக்க மாநில அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சேவூர் பகுதியில் அரசு பள்ளி அருகில் அமைந்துள்ள டாஸ்மாக் கடையை உடனடியாக அகற்ற மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு எல் முருகன் வலியுறுத்தினார். உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மாநில மொழிகளில் மக்களிடையே நேரடியாக கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் 20வது ஆண்டு நிறைவு விழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளில் இதுவரை 2000 தீர்ப்புகள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு பதிவிடப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இடமாக மதுரை மாநகர் உள்ளதாக குறிப்பிட்ட அவர், அவ்வை பிராட்டியின் ஆத்திச்சூடியை மேற்கோள் காட்டி பேசினார். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் எடுக்கப்பட்டு வரும் மீட்பு நிவாரணப் பணிகள் குறித்தும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அதிகாரிகளுடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அம்மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை குறித்து கடந்த 3 நாட்களாக அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டவர்களுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தொலைபேசி வாயிலாக வழங்கியதாக தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
நடப்பு நிதியாண்டில் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் திட்டத்தை மாநில அமைச்சர்கள் திரு மா சுப்பிரமணியன், திரு ஆர்.எஸ். கண்ணப்பன் ஆகியோர் இன்று சென்னையில் தொடங்கி வைத்தனர். நடப்பு கல்வியாண்டில் சுமார் 264 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் பகுதி வாரியாக நிதி உதவி பெறும் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு பயிலும் 5,47,676 மாணவ மாணவியருக்கு மிதிவண்டிகள் வழங்கப்பட உள்ளன. தொடக்கமாக சென்னை மேற்கு சைதாப்பேட்டையில் உள்ள சென்னை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 10 மாணவர்களுக்கு அமைச்சர்கள் மிதிவண்டிகளை வழங்கினர்.
மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் புதிய பேருந்துகளை மாநில அமைச்சர்கள் இன்று தொடங்கி வைத்தனர். திருப்பூரில் 19 வழித்தடங்களில் புதிய பேருந்துகளை மாநில அமைச்சர்கள் திரு மு. பெ. சாமிநாதனும் திருமதி கயல்விழியும் தொடங்கி வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப புதிய வழித்தடங்களில் பேருந்துகள் இயக்கப்படும் என்று திரு மு. பெ. சாமிநாதன் தெரிவித்தார். திருச்சியிலிருந்து பல்வேறு வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு 11 புதிய பேருந்துகளை மாநில அமைச்சர்கள் திரு கே. என். நேரு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து தமிழக சுற்றுலா வளர்ச்சித்துறை சார்பில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஆன்மீக பயணத்திட்டம் இன்று தொடங்கப்பட்டது. இதனை மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி தொடங்கி வைத்தார். கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அணையின் நீர்மட்டம் கடந்த 48 மணி நேரத்தில் 13 அடி உயர்ந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இன்று மாலை நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 69,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 64 அடியை எட்டியுள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று நீர்வரத்து 65,000 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து தருமபுரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சாந்தி ஆற்றின் கரையோரப் பகுதிகளில் இன்று நேரில் ஆய்வு செய்தார். கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். தூத்துக்குடியில் உள்ள தனியார் ஆலையில் அமோனியா வாயு கசிவு காரணமாக மூச்சுத் திணறல் ஏற்பட்டு 30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் திரு லட்சுமிபதியின் உத்தரவின் பேரில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்ட ஆலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் ஆய்வு செய்து வருவதாக எமது செய்தியாளர் லட்சுமணன் தெரிவிக்கிறார்.
தனியார் மீன் பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நேற்று இரவு ஏற்பட்ட மின் கசிவின் போது ஏற்பட்ட அமோனியா வாயு கசிவால் ஒடிசா, அசாம் மற்றும் தமிழகத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் பலர் மூச்சு திணறலாகி பாதிக்கப்பட்டனர். அவர்களை காப்பாற்ற வந்த தீயணைப்பு வீரர் ஒருவரும் இந்த மூச்சு திணறல் பாதிக்கப்பட்டார். இந்த பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர் அனைவரும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த இந்த ஆலையை வருவாய்த்துறையினர், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினர், தொழிலாளர் நலத்துறையினர், தீயணைப்பு மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினர் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் ஆய்வு செய்து வருகின்றனர்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், செஞ்சி ஆகிய இடங்களில் சுமார் 91 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை மாநில அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் இன்று திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற விதைகள் திருவிழாவில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டத்தில் வீட்டில் செல்லப்பிராணிகளை வளர்ப்போர் சம்பந்தப்பட்ட ஊராட்சி அமைப்புகளில் உரிய அனுமதி பெற வேண்டும் என்றும் 100% தடுப்பூசி செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் அறிவுறுத்தியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத், உத்திரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டி தாய்லாந்தின் ஸ்ரீரச்சாவில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் ரோஹித் வெண்கலப் பதக்கம் வென்றார். 87 கிலோ எடைப்பிரிவில் சீனாவின் ஜி வாங்கை வென்று பதக்கத்தை கைப்பற்றினார்.
அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யாமலப்பள்ளி, ஜப்பானின் ஹிரோகோ குவாட்டா இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மின் கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு கட்டணம் போன்றவற்றை உயர்த்தி திமுக அரசு மக்கள் மீது பெரும் சுமையை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று ஆய்வு நடத்தினார். உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளில் இதுவரை 2000 தீர்ப்புகள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் தெரிவித்துள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையை அடுத்து மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 69,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. 20 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் ரோஹித் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.